ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த மஸ்ஜித் முஹம்மதியா மஸ்ஜித்துடைய நிர்வாகிகளில் நான் ஒருத்தர். என்னோட பேர் ஷேக் மஹபூப் பாஷா. இந்த மஸ்ஜித் சேவா குழு பற்றி எனக்கு ஆல்ரெடி தெரி அறிமுகம் இருக்குது, தெரிஞ்ச காரணம் தான் நான் வந்து இது பற்றி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நிர்வ மஸ்ஜித் குழுவில். சரி, இந்த குழு வந்த பிறகு இந்த குழுவிலேருந்து ஒரு ஒருத்தர் ஒரு நபரோட நான் வந்து நம்ம மொஹல்லால சுற்றி நிறைய முடிஞ்ச அளவுக்கு போய் வீட்டில் வந்து தகவல் தெரியப்படுத்திட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் மக்கள் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க மொஹல்லாவாசிகளில். அதில் வந்து நான் போன ஏரியாலேருந்து ஒரு மூணு பேர்னு இது இந்த குழுவிலேருந்து ஒருத்தர் நபர் வந்து தேர்ந்தெடுத்து அந்த வீட்டுக்கு திரும்பி போனோம். மூணு பேரில் வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப நோயாளி இருக்கிறாரு, ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட கொரோனாலேருந்து அவர் பெட்டு மேலே தான் இருக்கார். பெண்மணி வந்து யார் அவங்கள பார்க்குற பொருளாதார சூழ்நிலை பெண் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறாங்க சொல்லி. இன்னொரு ஃபேமிலி வந்து பெ பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க, ஆண்களோட யா எந்த இது கிடையாது, பொருளாதார வசதி கிடையாது. அவன் வந்து மெயினாக வந்து எனக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தா நான் வந்து என்ன பண்ண ஒரு வாழ்க்கை பொழிச்சிக்கிற சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நான் இந்த வாரத்தில் நான் தெரிய போய் வந்த விஷயங்க இது. இது வந்து அது இல்லாமல் இங்கே மஸ்ஜித்தில் குழு உக்காந்தப்போ மொஹல்லாவாசிகள் வந்தப்போ என்னால் முடிஞ்சாலும் அவங்களை உதவி பண்ணுறதுக்கு, அவங்கள அறிமுகப்படுத்துறதுக்கு, அவங்கள சொல்லி புரிய வைக்கிறதுக்கு என்னால் முடிஞ்சாலும் முயற்சி பண்ணேன். இதுக்கப்புறமும் பண்ணுவேன் இன்ஷா அல்லாஹ்.